ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 3 month money saving plan 2024 தான் பார்க்க போகிறோம். 10 ரூபாவை நம்ம 3 மாதத்துக்கு சேமித்தா ஈஸியாக வந்து 5000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். Money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேவிங்ஸை வந்து சேவிங்ஸே பண்ண முடியல அப்படின்றவங்க, தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க, குறைவாக சேலரி வாங்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் சேவ் பண்ண முடியும். தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் சேல்ரி எந்த முறையோ அந்த முறையில் சேமித்தாதான் உங்களால் சேமிக்க முடியும். தினச்சம்பளம்னா தினமும் சேவ் பண்ணணும், வார சம்பளம்னா வாரமானா சேவ் பண்ணணும். இதுவே வந்து நான் மாத சம்பளம் வாங்குறவங்க மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் சேவ் பண்ண முடியாது, எல்லா பணமும் வந்து செலவாயிடும். அதனால் வந்து உங்கள் சேல்ரி எந்த முறையிலையோ அந்த முறையில் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க 5 எக்ஸ்பென்சஸை பண்ணுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு அருகில் இது மாதிரி தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க பண்ணுற எக்ஸ்பென்ஸை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த எக்ஸ்பென்சஸ்லேருந்து நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். தினச்சம்பளம் வாங்குறவங்க வார சம்பளம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா தினம் அல்லது வாரமான மளிகை சாமான் வாங்குவாங்க, காய்கறி வாங்குவாங்க, சாப்பாடு கம்பல்சரி வந்து ஏதாவது ஒரு சாப்பாடை ஹோட்டல்லேருந்து வாங்கிக்கிட்டு வருவாங்க. ட்ரெஸ்ஸுன்னா ரொம்ப கிராண்டாலாம் வாங்க மாட்டாங்க, நார்மலாக நம்ம வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸு மற்ற திங்ஸு வாங்குவாங்க. 5 பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு. தினமும் சேலரி வாங்கிட்டு வரவங்க தினமும் குழந்தைங்க வீட்டில் இருக்கும், அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு வருவாங்க. வார சம்பளம் வாங்குறவங்க வாரத்துக்கு ஒரு முறை அவங்க குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு வாங்கிக்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு அருகில் தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க பண்ணுற எக்ஸ்பென்சஸ்ஸு நாங்கள் இதை வந்து லைவாகவே பார்த்துருக்கோம். அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி செலவுகள் நீங்கள் பண்ணுறீங்க, தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த செலவுகள்லேருந்து நீங்கள் முடிஞ்ச வரை சேவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போ உங்களுக்கு தேவையோ, எந்தெந்த பொருள் தேவையோ அந்தந்த பொருளை மட்டும் வாங்குங்க, எக்ஸ்ட்ரா வாங்காத. இந்த செலவுகள்லேருந்து சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து 5000 ரூபாய் 3 மாதத்தில் சேவ் பண்ண முடியும். இப்போ 10 ரூபாவை சேவ் பண்ணால் 3 மாதத்தில் எப்படி 5000 ரூபாய் சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. Low income saving tips daily and weekly salaried வந்து நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மெத்தட் 1, 1லேருந்து 5 நாள், 6லேருந்து 10 நாளுன்னு சொல்லி எழுதிக்கணும். 10 ரூபாவை நம்ம எப்படி எடுத்து வைக்கலான்னா, முதல் நாள் 10 ரூபா, ரெண்டாவது நாள் 20 ரூபா, மூணாவது நாள் 30 ரூபா, நாலாவது நாள் 40 ரூபா, அஞ்சாவது நாள் 50 ரூபா, ஆறாவது நாள் 60 ரூபா, ஏழாவது நாள் 70 ரூபா, எட்டாவது நாள் 80 ரூபா, ஒன்பதாவது நாள் 90 ரூபா, 10வது நாள் 100 ரூபான்னு எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து தினமும் சேலரி வாங்கிக்கிட்டு வரவங்க தினமும் நீங்கள் இது மாதிரி முதல் நாள் இரண்டாவது நாள்னு எடுத்து அந்த அமௌண்ட்டை உண்டியலில் போடலாம். இது வந்து தினமும் சேலரி வாங்கிக்கிட்டு வரவங்க இது மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா 10 நாளில் நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 550 ரூபாய் சேவ் பண்ணியிருப்பீங்க. 30 நாளில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 10 நாள் சேவிங்ஸ் 550 இன்ட்டு 3 1650 ரூபாய் ஒரு மாதத்தில் சேவ் பண்ணியிருப்பீங்க தினச்சம்பளம். இதுவே வந்து வார சம்பளம் வாங்குறவங்க எப்படி சேவ் பண்ணலான்னா 5 5 நாளாக பிரிச்சுக்கோங்க. 1லிருந்து 5 நாள் 150, 6லிருந்து 10 நாள் 400 ரூபாய். இது மாதிரி நீங்கள் வந்து முதல் வாரம் 150, இரண்டாவது வாரம் 400. ஒரு மாதத்துக்கு 4 வாரம் இல்லைங்களா? அதனால் முதல் வாரம் ரெண்டாவது வாரம், திரும்ப வந்து மூணாவது வாரம் 150, நாலாவது வாரம் 400ன்னு எடுத்து வச்சாலும் உங்களாலேயும் வந்து ஒரு மாதத்தில் 1650 ரூபாய் எடுத்து வைக்க முடியும். இதுவே வந்து நம்ம 3 மாதம் சேவ் பண்ணால் ஒரு மாத சேவிங்ஸு 1650 இன்ட்டு 3 4950 ரூபாய் தினச்சம்பளம் வாங்குறவங்களும் சேவ் பண்ணியிருப்பீங்க, வார சம்பளம் வாங்குறவங்களும் சேவ் பண்ணியிருப்பீங்க. 4950 ரூபாய். ஒரு 50 ரூபா வந்து நீங்கள் எப்பாவது கையில் கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் போட்டிங்கன்னாவே 5000 ரூபாய் கண்டிப்பாக வந்துடும். நம்ம வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை 4950 ரூபாய் சேவ் பண்ணோம்னா ஒரு வருடத்துக்கு 12 மாதம், நம்ம ஒரு வருஷத்துக்கு 4 முறை சேவ் பண்ண முடியும். 3 3 மாதமாக பிரித்தா. அப்போ 3 மாத சேவிங்ஸு 4950 இன்ட்டு 4 19,800 ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம் ஒரு வருஷத்துக்கு. இதுவே 5 வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 99,000 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே சேவ் பண்ணால் இன்ட்ரெஸ்டே இல்லாத அமௌண்ட்டு. இதுவே நம்ம போஸ்ட் ஆஃபீஸு பேங்க்குன்னு போட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் ஆட் ஆகி எப்படியோ 1 லட்ச ரூபாய் 5 வருஷத்துக்கு சேவ் பண்ணியிருப்போம். வருஷத்துக்கு 20,000 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கோல்டு காயின் நிறைய பேர் சேவ் பண்ணுறாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு கோல்டு காயின் வருமானா கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா 100 மில்லிகிராம்லேருந்தே கோல்டு காயினு வருது. அப்போது ஒரு மாதத்துக்கு 1650 ரூபாய் சேவ் பண்ணிங்கன்னா 300 மில்லிகிராம் உங்களால் வாங்க முடியும். இது மாதிரி கூட நீங்கள் 300 மில்லிகிராமாக மாதம் மாதம் வாங்கி கூட உங்கள் சேவ் பண்ண அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். இப்போ வந்து தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க இந்த மெத்தடில் நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள், உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். 3 மாதத்துக்கு ஒரு முறை 5000 ரூபாய். இப்போ வந்து வார சம்பளம் வாங்குறவங்க ஈக்குவலாக நம்ம வந்து எடுத்து வச்சா எப்படி சேவ் பண்ண முடியும்னு பார்க்க போகிறோம். மெத்தட் 2, வாரம் 1, வாரம் 2, வாரம் 3, வாரம் 4. ஒரு வாரத்துக்கு நீங்கள் சேல்ரி வாங்கிக்கிட்டு வருவீங்க. வாங்கிக்கிட்டு வரும் பொழுது அந்த சேல்ரியிலேருந்து 413 ரூபாய் ஒவ்வொரு வாரமும் எடுத்து வச்சிங்கன்னா, மாதத்துக்கு 4 வாரம் எடுத்து வச்சிங்கனாலும் உங்களால் 1650 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். 3 மாதத்தில் 4950 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு 19,800 ரூபாய் சேவ் பண்ண முடியும். 5 வருஷத்துக்கு 99,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வார சம்பளம் வாங்குறவங்க ஈக்குவலாக வாரம் வாரம் 413, 412ன்னு எடுத்து வச்சிங்கன்னா உங்களாலேயும் 3 மாதத்துக்கு ஒரு தடவை 5000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இந்த மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தடு உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, தினமும் சேவ் பண்ண முடியும் அப்படின்றவங்க தினமும் ஃபாலோ பண்ணுங்கள். வாரமானா சேவ் பண்ண முடியுன்றவங்க ஒரு வாரம் 150, ரெண்டாவது வாரம் 400, மூணாவது வாரம் 150, நாலாவது வாரம் 400ன்னு இந்த வாரம் மெத்தடையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அல்லது நான் ஈக்குவலாக வாரமானா எடுத்து வைக்க போகிறேன்றவங்க இந்த வார மெத்தடையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 413 ரூபாய் ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சுட்டு மீதி வர பணத்தை நீங்கள் செலவுகளை பார்த்தாலும் உங்களாலையும் 3 மாதத்துக்கு ஒரு முறை 3 மாதத்துக்கு ஒரு முறை 5000 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கூட உண்டியல் சேவிங்ஸாக பண்ணி பாருங்கள். தினசம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க தான் இந்த சேவிங்ஸை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. நம்ம வீடுகளில் மாத சம்பளம் குறைவாக வாங்குறவங்களும் இருப்போம். அவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களாலே வந்து ஈஸியாக இந்த சேவிங்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். எதுவுமே முடியாதுன்னு சொல்லாமல் முடியும்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்களே உங்களை ரியலைஸ் பண்ணுவீங்க. உங்கள் எக்ஸ்பென்சஸ் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் செலவுகளெல்லாம் குறைச்சி சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.